வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்னது, விஜய் மீது எரிந்த செருப்பு. என்ன திடீர்னு விஜய் மேலே இப்படி ஒரு தாக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லியோ படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பல முறை நான் வந்து என்னுடைய காணொலியில் அடிக்கடி சொல்லக்கூடியது ஒரு விஷயம், விஜய் அவர்கள் விஜயகாந்தை இன்னும் பார்க்காம இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்வினையை உருவாக்கும், மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்றத விட மக்களிடையே அவருடைய பெயருக்கு ஏதாவது ஒரு ஊறு விளைவிக்கும், ஏதாவது பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு செருப்பை தூக்கி போடுற அளவுக்கு நடக்கும் அப்படின்னு நான் நினச்சி பார்க்கல. அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்க தொண்டர்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, கடைசியாக விஜய் அவர்கள் விஜயகாந்தை எப்போ மீட் பண்ணார்? விஜய் இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம், முக்கியமான காரணம் யார் அப்படின்னா விஜயகாந்த் தான். அன்னைக்கு விஜயகாந்த் முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தா விஜய் அப்படின்றவர் வந்து ஒரு அடையாளம், ஒரு இமேஜ், அதுவே நமக்கு தெரிஞ்சிருக்காது. யார் இந்த விஜய், எல்லா படத்துலையும் நடிக்கிறாப்புல ஏதோ அப்படின்ற மாதிரி ஒன்று 2ல் 3 அப்படின்னு வச்சுட்டு போயிட்டே இருந்திருக்கும். அது என்னதான் இருந்தாலும் வந்தார், வந்து பார்த்தாரு, உருகி மனசு உருகி சொன்னாரா இல்லை பார்த்தது, இது எல்லாமே வந்து உண்மையாகவே ரொம்ப மனசு நொந்து அந்த கஷ்டம் அப்படின்ற அந்த ஒரு இது. ஏன்னா இப்போ அவருக்கு வந்து ஒரு தனி இமேஜை பில்டப் பண்ணிக்கிட்டாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மக்களிடையே அதிகமாக இருக்குது. இது நான் சொல்ல வரல, இது வந்து மக்களிடையே பல தரப்பட்ட கட்சியில் இருக்காங்கல்ல. வெறும் ரசிகர்கள், விஜயோட ரசிகர்கள் அவரை மேலே தூக்கி வச்சு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் விஜய் அவர்களுடைய ஆசை என்ன, அவருடைய ரசிகர்களோட ஆசை என்ன? நீங்கள் எப்போ போய் பார்த்தீங்க? சூப்பர் ஸ்டார் அவருடைய உடம்பு ரொம்ப மோசமாக இருக்கிற சுச்சுவேஷனில் போய் பார்த்தாரு. ஆனால் நீங்கள் அடுத்த சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லிக்கிறீங்க, உங்கள் ஃபேன்ஸை சொல்லணும்னு விரும்புகிறீங்க, மற்றவங்களும் அதை சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிற நீங்கள் எப்படி இருக்கணும்? இது எப்படி நடக்கும் அப்படின்றது நினச்சது தான். ஆனால் செருப்படி கொடுக்குற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சத்தியமாக நினச்சி பார்க்கலைங்க. ஏன் எப்படி சொல்கிறேன்னா, அடுத்து கால் அதை பதிக்க போகிறது அரசியல், தமிழக அரசியல் சாதாரண இது கிடையாது. 2 திராவிட கழகம் இருக்காங்க, இதுக்கு நடுவில் பாஜக நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டுருக்கு. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, பாஜக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்படி இருக்கும் சூழலில் நீங்கள் உள்ளர வரீங்கன்னா எப்படி இருக்கணும்? ஒரே ஒரு இதை சொல்கிறேன் உங்களுக்கு. உதயநிதி ஜெயிச்ச அப்போ என்ன பண்ணாப்புல, உடனடியாக போய் பார்க்குறாரு, ஆசீர்வாதம் வாங்குறாரு. நீங்கள் விஜயகாந்தே எடுத்துக்கோங்க, என்ன ஒரு அமேசிங் லீடர்ஷிப். பல விஷயங்களை நான் விஜயகாந்த் அவர்களுடைய லீடர்ஷிப்பை பற்றி சொல்லணுன்னா சொல்லலாம். எப்படிங்க ஒரு மனுஷன் வந்து எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நடிகர் சங்கத்தோட அந்த கடனை வந்து தீர்க்கறதுக்காக அவர் பாடுபட்டது வந்து இன்றைக்கு இல்லை, என்றைக்குமே அதை கண்டிப்பாக பேசுவாங்க. இதில் வேற சிஎம் ஆசை வேறன்னு கண்டிப்பாக விஜயை உங்களுக்கு என்ன ஆளுமை இருக்குது சொல்லுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக டேக்கிள் பண்ணியிருக்கீங்களா?
அடுத்த ரஜினி மாதிரி நீங்களும் வந்து பேசிக்கிட்டே அப்படியே போயிட்டா இது மிகப்பெரிய எதிர்வினையை உண்டாக்கும். விஜயகாந்த் மூலமாக அப்படியே வந்தீங்க, உங்களை சின்ன விஜயகாந்த் சொன்னாங்க. அதே பாணியில் வந்தால் உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் யாராலையும் மறுக்க முடியாது. இல்லை அப்படின்னா இதில் வேறு சிஎம் ஆசை வேறையா, நோய் இருக்கிற லட்சணத்துக்கு நீ பண்ண வேலைக்கு ஏற்கனவே பல விஷயங்களை உங்களை பற்றி எடுப்பாங்க. ஒன்ஸ் கட்சியை தொடங்கிட்டீங்கன்னா பல விஷயத்தை எடுப்பாங்க. உங்கள் குடும்பத்தை பற்றி எடுப்பாங்க, நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு எடுப்பாங்க, என்னென்ன இது பண்ணீங்க பேசுனது அது இதுன்னு என்னென்னமோ நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு என்னென்னமோ, ச்சே ஏன்டா அரசியலுக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கரும்புள்ளி, this blemish cannot be uprooted. அது உண்மைங்க. இது வந்து விஜய் அவர்கள் எவ்வளோ சீரியஸாக அந்த டைம் எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல. கண்டிப்பாக இன்றைக்கி நேற்று 11 மணிக்கு போய் இது பண்ணியிருக்காரு. இப்போ இதில் முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடந்த ஒரு 7 மாதமாகவே அப்பாயின்மெண்ட் கேட்டுகிட்டே இருக்காங்களா, அவங்க வேணான்ட்டாங்களா? அப்போ அந்த கடந்த 7 மாதம் தானா என்ன தான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? உங்கள் லியோ படம் வந்து எத்தனை நாள் ஆகுது? ஆல்மோஸ்ட் கட்சின்றதை உருவாக்கக்கூடிய அந்த நிலைமையில் இருக்கிறீங்க. அதுக்கு முன்னாடியாவது நீங்கள் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரக்கூடாதா? என்னென்னா எல்லாருக்கும் ஆசை என்பது இருக்கே தவிர இங்கே மக்களுக்கு வந்து செய்வது ஒன்றும் இல்லை. இப்போ கூட விஜயகாந்த் அவர்கள் செய்த அந்த ஒரு விஷயத்தில் 50% யாராவது செய்யுங்க. அது விஜய்னு கிடையாது, யார் வேணாலும் இருக்கட்டும், உதயநிதியாக இருக்கட்டும், விஜயாக இருக்கட்டும், இல்லை யாருக்கு தான் வந்து ஆசை. ஏன் இந்த நேத்திக்கு பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைஞ்ச காலம் அண்ணாமலை ஜி அவர் ஒரு 50% விஜயகாந்த் அவர்களுடைய ஆளுமை 50% இருக்கட்டும். கண்டிப்பாக தமிழக மக்கள் உங்களுக்காக ஓட்டு போடுவாங்க. அது விஜயாக இருந்தாலும் சரி, உதயநிதியாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி. சீமான் அவர்கள் பேசி பேசி எல்லாரையுமே ஒரு வழிக்கு கலாய்ச்சிட்டாரு. அவரெல்லாம் இனிமேல் சான்ஸே கிடையாது. நீங்கள் அவரை வந்து காம்படிஷன்லேயே எடுத்துக்கவே தேவையில்லை, அதுக்கு வாய்ப்பில்லையே ராஜா, அவ்வளோதான். சீமானெல்லாம் வந்து ஒன்றும் சான்ஸே கிடையாது. அடுத்து வரக்கூடியதில் நீங்கள் வயசு அந்த ஏஜ் இருக்கும் உங்களுக்கு, இன்னும் யங்ஸ்டர், ஒரு விஜய், உதயநிதி, அண்ணாமலைஜி நிறைய செய்யுங்க, சமுதாயத்துக்கு செய்யுங்க. என்னென்ன குறைபாடுகள் உள்ள இருக்குது அப்படின்றத பாருங்கள், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. சினிமாவோட இதை மட்டும் காமிச்சு அந்த கரிஸ்மாவை மட்டும் வச்சு கண்டிப்பாக அடுத்த முதல்வர் சினிமாவில் கண்டிப்பாக சான்ஸே கிடையாது. நீங்கள் பல மடங்கு உங்களை மெருகேற்றிக்கணும். ஏன்னா இன்னமும் வந்து சில விஷயங்கள் பார்த்தா எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணுறாரோ அப்படின்னு தான் தோணுது.
எம்ஜிஆர் குழந்தைங்க தூக்கி முத்தம் கொடுக்கறதும் சரி, நம்ம விஜய் வந்து கீழே கிடந்த செருப்பை எடுத்து கொடுத்து அவர் எடுத்து கொடுக்கறதும் சரி, எப்போ எஸ்பிபி அவர்கள் இறந்தப்ப ஒரு செப்பல் கீழே அவர் யாரதோ ஒன்று இதாகிடுச்சு, அதை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு ஆக்டிங்லாம் வந்து கண்டிப்பாக யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. மேலும் இது விஜய்க்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய பாடம் அப்படின்றத விட, என்ன இப்படி விஜய் தொண்டர்கள், விஜயகாந்த் தொண்டர்கள் விஜயிடம் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஒரு வார்னிங் தான். கண்டிப்பாக வரும் காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக அவர் உங்களுடைய ஒவ்வொரு செய்கையும் பார்த்து கொண்டு இருப்பார். நம்ம பார்த்து வளர்ந்த பிள்ளை நம்மளோட இது அப்படின்னு அவருடைய மனசு குளிரும்படியாவது ஏதாவது ஒன்று செய்யுங்கப்பா. எல்லாருக்கும் அந்த நாற்காலி மேலே ஆசை. ஆனால் அந்த நாற்காலிக்குன்னு உள்ள அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி என்ன இருக்கணும் அப்படின்றத வந்து ஒன்றும் தெரியாமல் இருக்கிறது தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வரவங்க போகிறவங்கெல்லாம் வந்து சிஎம் ஆகணும் அப்படின்னு நினச்சா இது என்ன சொல்கிறது? உங்களுடைய கொள்கை என்ன? நல்லா படிக்கிற பசங்க, படித்த பசங்க 234 தொகுதியில் இருக்கிற பசங்களுக்கும் வந்து நல்ல பரிசுலாம் கொடுத்தீங்க. வைர நெக்லஸை கொடுத்து அவங்களுக்கு பரிசு கொடுக்குறதா? அடுத்து என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களா அந்த இதை படிப்பு நான் படிக்க வச்சுட்டு போனான்னு சொல்கிறத விட்டு வைர நெக்லஸை போய் கொடுக்குறீங்களேப்பா. ஏழ்மையான குடும்பத்துலேருந்து இருக்கிறவங்க அந்த வைர நெக்லஸை வச்சு என்னத்தை பண்ணுவாங்க? இதுலேருந்தே நம்ம விஜய் அவர்களுடைய இந்த பொலிட்டிக்கல் பாத், அவருடைய ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, அங்கேயே தெரிஞ்சு போச்சு. மிஸ்லீட் பண்ணுறாங்க, மிஸ்கைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் இப்படி மாதிரி ஒரு இதை கொண்டு போனால் ஸ்ட்ராட்டஜியில் டெஃபினட்டாக விஜய் அவர்களுடைய நன்மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போயிடும். ஒன்றுமே இல்லாமல், அடுத்துல சினிமாலேயும் இல்லாமல், திரைப்படங்கள் எதுவும் ஓடாமல், அரசியல்லையும் ஒன்றும் இல்லாமல் அப்படியே போக வேண்டியதுதான். ஏன்னா பல பேரை நம்ம பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. சிவாஜி கணேசன் அவர்கள் அவரால் சாதிக்க முடியல. இன்னும் பல லிஸ்ட்டை நான் கொடுக்கலாம். சிவாஜி கணேசன் ஏங்க என்னுடைய அரசியல் சினிமா துறை வாரிசு அப்படின்றத ஒரே யாரை சொன்னார்னா பாக்கியராஜ. சினிமா வாரிசு யாருன்னா பாக்கியராஜா. பாக்கியராஜ் என்ன ஆனார்? அரசியல் போய் முடிஞ்சு போச்சு. டி ராஜேந்தர் டிஆர் என்ன ஆனார்? முடிஞ்சு போச்சு. அடுத்தது நம்ம ராமராஜன் என்ன ஆனார்? அவர் கதை முடிஞ்சு போச்சு. அடுத்தது சரத்குமார், தனி கட்சி. பல பேர் இந்த மாதிரி வராங்க போகிறாங்க. நீங்களும் அந்த 10ஓட 11 இந்த மாதிரி ஆயிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்படிலாம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வியூகத்தை வகுங்க. பக்கத்தில் சேர்த்துக்கிறவங்க, ஜாலரா அடிக்கிறவங்கள தூக்கிவிட்டு நல்ல ஒரு காம்படிஷனாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். அது யாராக இருந்தால் என்னங்க, தமிழகம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அது உதயநிதி அவர்களாக இருந்தாலும் சரி, விஜய் இளைய தளபதி அவர்களாக இருந்தானே, அண்ணாமலையாக இருந்தா என்ன, யாராக இருந்தா என்ன, எதுவாக இருந்தாலும் சரி, தமிழகத்திற்கு நன்மை பயக்கும் வண்ணம் எந்த ஒரு அரசியலும் இருந்தால் கண்டிப்பாக வரவேற்கப்படும். தமிழக மக்கள் இன்னைக்கு பாருங்க, விஜயகாந்த் அவர்களுடைய ஊர்வலம், இறுதி ஊர்வலம் எப்படி இருந்துச்சுன்னு. அதான் ஏன் ஒரு மனுஷன் இறந்த போது தான் தெரியும் அந்த மனுஷனுடைய செய்கை செயல் மக்களுக்காக எப்படி இருந்தான் அப்படின்றது இன்னைக்கு தெரிஞ்சதில்ல. இதே கூட்டம் மற்றவனுக்கெல்லாம் வருமானே தெரியாது. எதுவாக இருந்தாலும் சரி, நாற்காலிக்கு ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அந்த நாற்காலிக்கு தேவையான ஆளுமை பண்புகள் நாலாபுறமும் என்ன ஏது அப்படின்றத பின்பக்கமும் ஒரு கண்ணை வச்சு பார்க்குறோம். பல விஷயங்கள் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய் என்ன செய்கிறார் என்று. இந்த காணொலியை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.